ஹாய், இன்னைக்கான வீடியோவில் நம்ம ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் தான் பார்க்க போகிறோம். ஃப்யூச்சருக்கும் ஃப்யூச்சர் கண்டினியூஸ் டென்ஸுக்கும் என்ன வித்தியாசம், ஃப்யூச்சர் டென்ஸை எப்படி பேசணும், ஃப்யூச்சர் கண்டினியூஸ் டென்ஸில் எப்படி பேசணும், அதை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அவள் தூங்கி கொண்டு இருப்பாள். இது ஒரு ஃப்யூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ். ஏன்னா இங்கே கொண்டு அப்படின்னு இருக்கு, இருப்பாள். இருப்பாள் அப்படின்னாலே ஃப்யூச்சர் அப்படின்னு தெரியும், கொண்டு அப்படின்னா கண்டினியூஸ். இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாள், தூங்கிக்கிட்டு இருப்பாள், இந்த இட் இரு இந்த மாதிரி வேர்ட் வந்தாலே அது ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ். தூங்கிக்கிட்டு இருப்பாள், போயிட்டு இருப்பாள், வந்துக்கிட்டு இருப்பாள், இந்த மாதிரி சொல்லும்போது அது ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ். அவள் அப்படின்னா சி, ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ்னாலே will be. Sleep தூங்குறதுனா ஸ்லீப், வேர்போட ஐஎன்ஜி கண்டினியூஸ்னால she will be sleeping, future continuous tense. இதுவே அவள் தூங்குவாள் அப்படின்னா futuretense, அவள் தூங்குவாள். இதுல இட்டு இருப்பாள் அந்த மாதிரி எந்த வேர்டுமே வரல. அவள் தூங்குவாள் அப்படின்னா ஃபியூச்சர்ல சொல்றாங்க அவள் தூங்குவாள் அப்படின்னு. அப்போ ஷி ஃபியூச்சர்ல will sleep, she will sleep. அவள் தூங்குவாள் அப்படின்னா she will sleep. அவள் தூங்கி கொண்டு இருப்பாள் அப்படின்னா she will be sleeping. இது ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ், இது futuretense. ரெண்டுக்கும் இதான் டிஃபரன்ஸ். இங்க வில், இங்க will be, இங்க வெறும் வேர்ப் மட்டும் தான் வரும், இங்க வேர்போட ஐஎன்ஜி வரும். கண்டினியூஸ்னாலே ஐஎன்ஜி தானே, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க will be, இங்க வில், அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். அவ என்ன பண்ணிட்டு இருப்பா அப்படின்னா அவ இந்நேரம் தூங்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் அவள் தூங்கி கொண்டு இருப்பாள் அப்படின்னா she will be sleeping. அவள் தூங்கி கொண்டு இருக்க மாட்டாள் அப்படின்னு நெகட்டிவா சொல்லணும்னா நாட் சேர்க்க வேண்டியதுதான். She will not be sleeping, அவள் தூங்கி கொண்டு இருக்க மாட்டா அப்படின்னு சொல்றப்போ நாட் சேர்க்கணும். அவள் தூங்கி கொண்டு இருப்பாளா அப்படின்னா வில்ல முன்னாடி போட்டுருங்க. Will she, will முன்னாடி வந்துரும். Will she, not வராதுல கொஸ்டின்ல. Will she be sleeping, அவள் தூங்கி கொண்டு இருப்பாளா. நம்ம ஒரு சென்டென்ஸ்ல இருந்தே நிறைய சென்டென்ஸ் மேக் பண்ணிடலாம். இதுவே நெகட்டிவ் கொஸ்டினா கேட்கணும்னா வில்லுக்கு பதிலாக will not use பண்ணிடலாம். Will not இல்லைன்னா won't. அவள் தூங்கி கொண்டு இருக்க மாட்டாளா அப்படின்னு கேட்போம்ல, அப்போ will not she be sleeping.
அவள் தூங்கி கொண்டு இருக்க மாட்டாளா? இல்ல won't she be sleeping? அவள் தூங்கி கொண்டு இருக்க மாட்டாளா? அவள் தூங்கி கொண்டு இருப்பாள். She will be sleeping. அவள் தூங்கி கொண்டு இருக்க மாட்டா அப்படின்னா she will not be sleeping. அவள் தூங்கி கொண்டு இருப்பாளா அப்படின்னா will she be sleeping? அவள் தூங்கி கொண்டு இருக்க மாட்டாளா அப்படின்னா will not she be sleeping. இந்த சென்டென்ஸ் பாருங்க. அவர்கள் படித்து கொண்டு இருப்பார்கள். நாளைக்கு எக்ஸாம்ல இந்நேரம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க? அவர்கள் படித்து கொண்டு இருப்பார்கள். அந்த ஆன்சர் சொல்லுவோமா? ஓகே, இப்போ இத ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ்ல தான் சொல்லணும். ஏன்னா படித்து கொண்டு இருப்பார்கள் அப்படின்னு சொல்லும்போது அவர்கள் படிப்பார்கள் அப்படின்னு சொன்னாதான் futuretense. அவர்கள் படித்து கொண்டு இருப்பார்கள், இந்நேரம் அவங்க வந்து என்ன செஞ்சுட்டு இருப்பாங்க? படித்து படித்து கொண்டு இருப்பார்கள் அப்படின்னு சொல்றது. So future continuous tense. They அவர்கள்னா தே, ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ்னா will be. They will be. படிக்கிறது அப்படின்னு சொல்லும்போது ஸ்டடி அப்படியா? ஸ்டடியிங். ஏன்னா கண்டினியூஸ்னால studying. They will be studying. அவர்கள் படித்து கொண்டு இருப்பார்கள். They will be studying. இதுவே ஃபியூச்சர்ல அவர்கள் படிப்பார்கள் அப்படின்னா they will study. They will study அப்படின்னா அவர்கள் படிப்பார்கள். They will be studying அப்படின்னா அவர்கள் படித்து கொண்டு இருப்பார்கள். நான் பயணம் செய்து கொண்டிருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. நாளைக்கு நேரம் நீ என்ன பண்ணிட்டு இருப்ப? நான் நாளைக்கு நேரம் நான் டிராவல் பண்ணிட்டு இருப்பேன், பயணம் செய்து கொண்டிருப்பேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி அப்படி சொல்லும்போது செய்து கொண்டிருப்பேன், நான் இதை பண்ணிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது அது ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ். அதாவது ஒரு செயலை நீங்க செய்யறத நம்ம ஃபியூச்சர்ல பேசுவோம். அது ஃபியூச்சர்லயே ஒரே இதுல முடிஞ்சிருச்சு அப்படின்னா futuretense தான். I will study, நான் படிப்பேன், அவ்வளவுதான். இது படித்து கொண்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது நான் கொஞ்ச நேரத்துக்கு அதை கண்டினியூவா செஞ்சுட்டு இருப்பேன்னு தானே அர்த்தம். அப்படி கண்டினியூவா செய்யறதுக்கு தான் கண்டினியூஸ் டென்ஸ். நீங்க ஸ்டடி நான் படிப்பேன்னு சொல்றதோட முடிஞ்சிரும். இது பண்ணிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்றதுனால ஐஎன்ஜி சேர்க்கிறோம், futurecontinoustense. ஒரு செயலை நீங்க தொடர்ந்து கொஞ்ச நேரத்துக்கு செஞ்சுட்டு இருக்கும்போது ஃபியூச்சர்ல நான் பயணம் செய்து கொண்டிருப்பேன், நான் டிராவல் பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான். அப்ப futurecontinuoustense. நான் அப்படின்னா ஐ, ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ்னால will be, பயணம் செய்து கொண்டிருப்பேன். பயணம் செய்யறது அப்படின்னா டிராவல். அப்போ travelling, I will be travelling, நான் பயணம் செய்து கொண்டிருப்பேன்.
நான் பயணம் செய்வேன் அப்படின்னு சொல்றதுனால தான் I will travel. அவ்வளவுதான், நான் பயணம் செய்வேன். நாளைக்கு நீ எங்க போற? I will travel, நான் பயணம் செய்வேன். நாளைக்கு நேரம் நீ என்ன பண்ணிட்டு இருப்ப? நாளைக்கு நேரம் நான் பா டிராவல் செஞ்சுக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லும் போது I will be travelling. Next sentence பாருங்க. அவர்கள் கால்பந்து விளையாடி கொண்டிருப்பார்கள். எங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காணோம்? அவங்க அவங்கன்னா என்ன கால்பந்து விளையாண்டுட்டு இருப்பாங்க, ஃபுட்பால் விளையாண்டுட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவோம்ல. ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ், இருப்பார்கள், விளையாடி கொண்டு இருப்பார்கள் அப்படின்னு சொல்றது. ஸோ ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ், கொண்டு இருப்பார்கள் அப்படின்னா பார்கள், செய்வார்கள், அது இருப்பேன், செய்வேன், இதுனா ஃபியூச்சர் தானே. அப்போ ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ். தே அவர்கள், will be future continuous டென்ஸ்ல will be சேர்த்தாச்சு. அவர்கள் கால்பந்து விளையாடி அப்படின்னா பிளே, அதான் வேர்ப், அதோட ஐஎன்ஜி சேர்த்துக்கலாம், பிளேயிங் ஃபுட்பால். அவர்கள் கால்பந்து விளையாடி கொண்டிருப்பார்கள். They will be playing football. அவர்கள் கால்பந்து விளையாடுவார்கள் அப்படின்னா they will play football. இங்க விளையாடி கொண்டிருப்பார்கள் ஃபியூச்சர் கண்டினியூஸ்ல சொல்றதுனால they will be playing football. நான் நாளை கச்சேரியில் பாடிக்கொண்டிருப்பேன். நாளைக்கு நேரம் நான் கச்சேரியில பாடிட்டு இருப்பேன் அப்படின்னு பேச்சு வழக்குல சொல்றோம்ல, பாடிட்டு இருப்பேன், விளையாடிட்டு இருப்பேன், சாப்பிட்டுட்டு இருப்பேன், நாளைக்கு நேரம் தூங்கிட்டு இருப்பேன், படிச்சுக்கிட்டு இருப்பேன், இந்த மாதிரி சொல்றதுதான் ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ். நான் அப்படின்னா I, will be future continuous தெரிஞ்சிருச்சு. இதுல வேர்ப் எது? பாடிட்டு இருக்குது. பாடுறது அப்படின்னா சிங்கு, அதோட ஐஎன்ஜி சேர்க்கணும், singing. I will be singing. எதுல பாடுவாங்க? கச்சேரியில். கச்சேரி அப்படின்னா கன்சர்ட். கச்சேரியில் அப்படின்னு சொல்லும் போது இன் the concert. Concert. நாளை அப்படின்னா tomorrow. I will be singing in the concert tomorrow. நான் நாளை கச்சேரியில் பாடிக்கொண்டு இருப்பேன். Future continuous tense. இதுவே ஃபியூச்சர் டென்ஸ்ல நான் நாளைக்கு கச்சேரியில பாடுவேன் அப்படின்னு சொல்றது I will sing in the concert tomorrow. அவ்வளவுதான். ஐஎன்ஜி சேர்க்கக்கூடாது, பி சேர்க்கக்கூடாது. புரிஞ்சதா? ஃபியூச்சர் டென்ஸுக்கும் ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸுக்கும் உள்ள டிஃபரன்ஸ். நம்ம ஒரு செயலை ஃபியூச்சர்ல செஞ்சுக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ், செய்வேன் அப்படின்னு சொல்லும்போது futuretense. அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். இதை வச்சே நம்ம இங்கிலீஷ்ல பேசிடலாம். இந்த சென்டென்ஸ் பாருங்க. குழந்தைங்க வீட்டுல தூங்கிட்டு இருப்பாங்க.
இப்போ நம்ம குழந்தைகளை விட்டுட்டு வெளியில போயிட்டோம். நம்ம யோசிச்சுட்டு இருப்போம், பாப்பானா என்ன பண்றாங்க தெரியலையே நம்மளோட பேபிஸ்னா அப்படின்னு. குழந்தைங்க தூங்கிட்டு இருப்பாங்க அந்நேரம் அப்படின்னு சொல்லுவோம்ல. அந்த மாதிரி டைம்ல குழந்தைகள் வீட்டில் தூங்கி கொண்டு இருப்பார்கள். அது தமிழ்ல நல்லா சொல்றது, இது கொஞ்சம் பேச்சு வழக்குல எழுதியிருக்கேன். குழந்தைங்க வீட்டுல தூங்கிட்டு இருப்பாங்க அப்படின்னா ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ். இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, அப்போ ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ். குழந்தைங்க அப்படின்னா the kids எழுதிடலாமா? ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ்னால will be. இங்க வேர்ப் என்ன? தூங்குறது. அப்போ ஸ்லீப்பிங் ஐஎன்ஜி சேர்த்துக்கலாம். வீட்டுல தூங்கிட்டு இருப்பாங்க. வீடு அப்படின்னா ஹோம். அப்போ அட் ஹோம், வீட்டில் அப்படின்னு சொல்லும்போது at home. The kids will be sleeping at home. குழந்தைங்க வீட்டுல தூங்கிக்கிட்டு இருப்பாங்க, தூங்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்றது. இதுவே குழந்தைகள் தூங்க தூங்கிட்டு இருக்க மாட்டாங்க அப்படின்னு நீங்க நெகட்டிவா சொல்லணும்னு இருந்தா வில்லோட நாட் சேர்த்துருங்க. The kids will not be, வில்லுக்கும் பிக்கும் நடுவுல நாட் சேர்த்துறணும். Will not be sleeping at home அப்படின்னு வீட்டுல தூங்கிட்டு இருக்க மாட்டாங்க. அவங்க எங்க தூங்குறாங்க, அவங்க விளையாண்டுட்டு இருப்பாங்க, தூங்கிட்டு இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம்ல. The kids will not be sleeping at home, they will be playing. அவங்க எங்க தூங்கிட்டு இருப்பாங்க, அவங்க விளையாண்டுட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்றதுக்கு அப்படி சொல்லலாம். நாட் நீங்க நெகட்டிவ் சேர்க்கணும்னா வில்லுக்கும் பிக்கும் இடையில நாட் சேர்த்துக்கலாம், அதுதான் negative. I will be sleeping அப்படின்னு சொல்லும் போது I will not be sleeping நெகட்டிவா சொல்றது. கொஸ்டினா கேட்கும் போது வில்ல தூக்கி முன்னாடி போட்டுறணும். Will the kids be sleeping at home, குழந்தைங்க வீட்டுல தூங்கிக்கிட்டு இருப்பாங்களா அப்படின்னு கேட்கும்போது வில் முன்னாடி வந்துடும், நாட் சேர்க்கலாம். ஏன்னா இது நெகட்டிவ் இல்லைல்ல, பாசிட்டிவ் கொஸ்டின். Will முன்னாடி போட்டுறணும். The kids will the kids be sleeping at home அப்படின்னு கேட்கணும். அவர்கள் வீட்டிற்கு போயிட்டு இருப்பாங்க. ரிலேஷன்ஸ்னா வந்துட்டு இருப்பா வந்திருப்பாங்க நம்ம வீட்டுக்கு. அப்போ அவங்க நைட்டு கிளம்பிட்டாங்க, பஸ்ல போயிட்டு இருப்பாங்களா? இப்போ நம்ம அவங்க போயிட்டாங்களா போய் சேர்ந்துட்டாங்களான்னு தெரியலையே அப்படிங்கும்போது அவங்க வீட்டுக்கு போயிட்டு இருப்பாங்க இந்நேரம் அப்படின்னு சொல்லுவோம்ல. அவர்கள் வீட்டிற்கு போய் கொண்டு இருப்பார்கள், அதை தான் போயிட்டு இருப்பாங்க அப்படின்னு எழுதியிருக்கேன். அப்போ ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ், ஃபியூச்சர்ல ஒரு செயல் நடந்திருக்கும், நடந்து கொண்டு இருக்கும் அப்படின்னு சொல்றது. த வீட்டிற்கு சாரி அவர்கள் அப்படின்னா தே, ஃபியூச்சர் கண்டினியூஸ்னால will be, போய்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது இது போறது அப்படின்னா கோ, அப்போ ஐஎன்ஜி சேர்த்துடலாம். They will be going home, வீட்டிற்கு அப்படி சொல்லும் போது டு ஹோம்.
அவர்கள் வீட்டிற்கு போய்க்கொண்டு இருப்பாங்க அப்படின்னா they will be going to home அப்படின்னு எழுதியாச்சு. போயிட்டு இருப்பாங்க, அவங்க வந்துட்டு இருப்பாங்க, அவங்க படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. புரியுதா? Future continuous tense. Last one பாருங்க. அவன் படித்து கொண்டு இருப்பான். அவங்க அப்பா வரும்போது, அவங்க அவர் அவரது அப்பா வரும்போது அவன் படிச்சுக்கிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்றதுதான் அவங்க அப்பா அப்படின்னு எழுதியிருக்கேன். இதை எப்படி எழுதலாம்? இதுவும் ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ் தான். இருப்பான், படித்து கொண்டு, கொண்டு இருப்பான் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஃபியூச்சர் கண்டினியூ கண்டினியூஸ் டென்ஸ். ஃபியூச்சர்ல கொஞ்ச நேரம் நடந்துகிட்டு இருக்கும். அவன் அப்பா வரும்போது அவன் பாருங்களேன் அவன் படிச்சுக்கிட்டு இருப்பான். மற்ற நேரம்னா விளாண்டுட்டு இருப்பான். அவங்க அப்பா வரும்போது படிக்க உட்காந்துருவான், படிச்சுக்கிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்றது. அவன் அப்படின்னா he, future continuous டென்ஸ்னால will be, verb வந்து படித்து கொண்டு இருக்கிறது தானே, அப்போ studying, he will be studying இதில் எழுதியாச்சு. அவன் படித்து கொண்டு இருப்பான், he will be studying. அவரது அப்பா வரும்போது அப்படின்னா அவரது அப்படின்னு சொல்லும்போது his father, அவங்க அப்பா அப்படின்னா his father. வரும்போது, போதுன்னா வென் சேர்க்கலாமா? அப்போ வென்ன முன்னாடி போட்டுருங்க. When his father வர்றது அப்படின்னா arrives. He will be studying when his father arrives. அவங்க அப்பா வரும்போது அவன் படித்து கொண்டு இருப்பான். அவ்வளவுதான். இந்த போதுங்கிறத இங்கதான் சேர்க்கணும். When his father arrives அப்படிதான் சொல்லணும். சரியா? இப்போ உங்களுக்கான ஒரு ஹோம்ஒர்க். அவள் டிவி பார்த்து கொண்டு இருப்பாள். இது ஃபர்ஸ்ட் ஒன். செகண்ட் ஒன் என்ன அப்படின்னா, நீங்க நெக்ஸ்ட் மந்த் அதாவது அக்டோபர் தேர்ட்டி ஒன் வந்து தீபாவளி கொண்டாட போறீங்களா? ஸோ இதை வச்சு தான் நீங்க ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ்ல ஒரு சென்டென்ஸ் எழுத போறீங்க. அடுத்த மாசம் நான் தீபாவளி கொண்டாடிட்டு இருப்பேன் அப்படின்னு இங்கிலீஷ்ல ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ்ல எப்படி சொல்லணும் அப்படின்னு எழுதணும். சரியா? அடுத்த மாதம், ஓகே, நான் தீபாவளி கொண்டாடி கொண்டு இருப்பேன். இத நீங்க ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ்ல தான் சொல்லணும். சரியா? கொண்டாடிட்டு இருப்பேன், அடுத்த மாதம் நான் தீபாவளி கொண்டாடிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்றது. ஸோ இதை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. Thank you.